ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு தமிழ் இலக்கணத்துக்கு Taf Academyயோட புக் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த புக்கோட ரேட்டு எவ்வளோ ரூபான்னு பார்த்தீங்கன்னா 500 ரூபா வருது. இந்த புக் எதுக்கெலாம் யூஸாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கணம் 6த்துலேருந்து 12th வரை படிக்கிறது எல்லாத்துக்குமே யூஸாக இருக்கும். ஏற்கனவே இந்த புக்குக்காண்டி நிறைய பேர் வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த புக் வேணும்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணிக்கலாம். 9566974903 இந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த புக் வாங்கிக்கலாம். இல்லைன்னா ஆன்லைன் மூலமாகவும் வாங்கிக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு பக்கத்தில் உள்ள பிரான்ச்சை காண்டாக்ட் பண்ணியும் வாங்கிக்கலாம். இந்த புக்கு இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்ப்போம். இது எல்லா வகையான எக்ஸாமுக்கும் நம்மளுக்கு இலக்கணம் தேவைப்படக்கூடிய எல்லா எக்ஸாமுக்கும் யூஸ் ஆகுது மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இலக்கணம் என்னென்ன ஹெட்டிங்ஸ் எல்லாம் வருது அப்படின்னு சொல்லி எல்லாமே வெளியே கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும் பட்சத்தில் நம்மளுக்கு எந்த இது ஹெட்டிங்லாம் நம்ம வீக்காக இருக்கோமோ அதை எடுத்து படிச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். அது பிறகு ஸ்கூல் புக்கில் உள்ள எல்லா தகவலும் கொடுத்துருக்காங்க. பழைய புக்கில் உள்ளதும் கொடுத்துருக்காங்க, புது புக்கில் உள்ளதும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் கேட்கப்பட்ட வினா ஒவ்வொரு இதுலேயும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு எல்லா டாப்பிக்கும் முடிய நேரமும் டிஎன்பிஎஸ்சியில் இதுக்கு முன்னாடி எப்படிலாம் கொஷின் கேட்டாங்க எல்லாமே கொடுத்துருக்காங்க. இப்போ இலக்கணம் தோன்றிய வரலாறுலேருந்து எல்லாமே ஃபஸ்ட்டு கொஞ்சம் பேஜெலாம் கலரில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பிளாக் அண்ட் ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே நீட்டாக நம்மளுக்கு புரியுது மாதிரி ஈஸியாக தான் இருக்கும். அப்புறம் டிஎன்பிஎஸ்சி கொஷின் என்னெல்லாம் கேட்டிருக்கு அதை கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஆன்சர் கீ எல்லாமே கீழே வந்துடும். அப்புறம் பயிற்சி வினானையும் தனியாக கொடுத்துருக்காங்க. டிஎன்பிஎஸ்சியில் உள்ளதும் கொடுத்துருக்காங்க, பயிற்சி வினானையும் கொடுத்துருக்காங்க. அது பிறகு நம்மளுக்கு எல்லாமே மேக்ஸிமம் ரொம்ப பாக்ஸ் போட்டு தேவை உள்ளதெல்லாம் பாக்ஸ் போட்டு அழகாக கொடுத்துருக்காங்க. ஒரு டயக்ராம் மாதிரியே கொடுத்துட்டாங்க. நம்மளுக்கு என்னெல்லாம் உள்ளே போய் ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் படிக்கணும், வள வளன்ட்டு புக்கிலலாம் இருக்கும், அதெல்லாம் நம்மளுக்கு ஈஸியாக எடுத்து கொடுத்துருவாங்க. அதுதான் அகாடமி புக்கோட ஒரு இது. நம்மளுக்கு எதெல்லாம் தேவைப்படுமோ அதெல்லாம் பாருங்க ஈஸியாக புரியுற மாதிரி தனித்தனியாக எடுத்து கொடுப்பாங்க. அது பிறகு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கொஷின் கேட்டது, அப்புறம் நம்ம பழகிறதுக்கு பயிற்சி வினான்னு சொல்லியும் தனியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு அடுத்த ஹெட்டிங், ஒவ்வொரு ஹெட்டிங்காக இப்படி கொடுத்து இதில் என்னென்னா நம்மளுக்கு எந்த இடத்துல வச்சு நாக்கு உச்சரிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கிறது அவசியம். அதனால் நம்ம ஸ்கூல் புக்கில் மேக்ஸிமம் இந்த மாதிரி பிக்சர்லாம் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி பிக்சர் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. என்ன பாருங்கள், நம்மளுக்கு எல்லாமே பாக்ஸ் போட்டு கொடுத்தனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நம்ம படிக்கும் போச்சில். எல்லாம் புக்கில் அங்கங்கே இருக்கிறது எல்லாத்தையுமே மொத்தமாக எடுத்து பாக்ஸ் போட்டு இந்த மாதிரி தேவை உள்ளதெல்லாம் இந்த மாதிரி எடுத்து எழுதியிருக்காங்க.
உங்களுக்கு இது லாஸ்ட் டைமில் நீங்கள் குரூப் 4க்கு படிக்கலான்னா இன்னும் 4 டேஸ் தான் இருக்குது. புக்கு ஆர்டர் பண்ணால் வரதுக்கே 4 டேஸ் ஆயிரும். அதனால் நீங்கள் இந்த டைமில் இதுக்கு யூஸ் பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு டெஸ்ட்டுக்கு நீங்கள் வாங்கி குரூப் 2க்கெல்லாம் நம்மளுக்கு தமிழ் கண்டிப்பாக 100 மார்க் உண்டு. அப்படிங்கும் பட்சத்தில் நம்ம இப்போவே வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக இதை படிக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஷின், அப்புறம் பயிற்சி வினா எல்லாத்துக்குமே இதேமாதிரி ஒவ்வொரு டாப்பிக்காக கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும் பட்சத்தில் நம்ம படிக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி எல்லாமே எடுத்து கொடுத்துருக்காங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. அடுத்தது குரூப் 2 எக்ஸாம் நல்லா எழுதலாம். அதுக்கப்புறம் என்னென்னா 6th 7th 8th 9த்துன்ட்டு school book வைஸாக எல்லாமே மொழித்திறன் அது எல்லாமே ஸ்கூல் புக்கில். நிறைய பேர் யோசிப்பீங்க அகாடமி புக்கில் உள்ளது படித்தா ஸ்கூல் புக்கில் உள்ளது கவர் ஆகாம போயிருமேன்னு சொல்லி. அதுக்காண்டி தனியாக ஸ்கூல் புக்கில் உள்ளது 6th 7th அப்படின்னு சொல்லி எல்லாம் கொடுத்துருக்காங்க. அது பிறகு நம்மளுக்கு என்னென்னா இந்த பொருத்துதல் அந்த மாதிரி உள்ளதெல்லாம் அடுத்த ஹெட்டிங்கில் வரும். அது எல்லாமே 6த்துலேருந்து 12th வரை உள்ள பொறுத்துக. அதுவும் என்னென்னா நேமோடு கொடுத்துட்டாங்க, எந்த இதில் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொன்றும் தேடாண்டாம், அதனால் நேமில் உள்ளதே சேர்த்து மொத்தமாக கொடுத்துட்டாங்க. அப்புறம் 12th வரை முடிஞ்சிட்டு அப்புறம் பழைய புத்தகத்தில் உள்ளதும் கொடுத்துட்டாங்க. ஏன்னா பழைய புத்தகத்தில் உள்ளதும் இப்போ கேட்டுட்ருக்காங்க ரீசெண்டாக. அப்படிங்கும் பட்சத்தில் நம்மளுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு பழைய புக்கில் உள்ளதை எல்லாமே 6th 7th 8th அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. நம்ம பழைய புக்கில் உள்ளதும் படிக்கலை அப்படின்னு சொன்னால் அந்த புக்கை வாங்கி ஒருக்கா ரிவைஸ் பண்ணால் போதும். இந்த மாதிரி வண்ணதாசன் எழுதினது, அப்துல் ரஹ்மான் எழுதினது எல்லாமே அப்படி மொத்தமாக கொடுத்துருக்காங்க. அது வரை இதெல்லாம் மேற்கோள்கள்லாம் ஏன்னா தொடரும் தொடர்பு அறிதல்னு மேற்கோள் வரும்ல, அந்த மேற்கோள். அது பிறகு என்ன புக்கு யாரெல்லாம் எழுதுனா, அது பிறகு பயிற்சி வினா அந்த மாதிரி புக்கில் உள்ளது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அப்புறம் பிரித்தெழுதுகையும் 6த்துலேருந்து 12th வரை புது புக்கு பழைய புக்கு எல்லாமே மொத்தமாக கொடுத்துருப்பாங்க. அப்புறம் எதிர்ச்சொல், அப்புறம் எல்லாம் டாபிக் வைஸாக நம்ம முன்னாடி ஃப்ரண்ட் பேஜில் பார்த்துருப்போம், அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் 6த்துலேருந்து 12th வரை பிரித்து பிரித்து கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு இந்த புக்கு வேணும், யூஸ் ஆகும் அந்த மாதிரி யோசிச்சிங்கன்னா வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த எக்ஸாம் குரூப் 2 வரப்போகுது, அதுக்கு ரொம்பவே யூஸாக இருக்கும். குரூப் 4ஐ விட குரூப் 2க்கு நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்டாண்டர்டாகவே கொஷின் கேட்பாங்க. அப்படிங்கும் பட்சத்தில் நம்ம கொஞ்சம் நல்லாவே படிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த புக்கோட ரேட்டு 500 ரூபா. ஃபோன் நம்பர் இந்த நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க, 9566974903. இந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த புக் வேணுங்கவங்க வாங்கிக்கோங்க. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.